நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அற்புதமான இரவு செப நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் ஐயா. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை எடுக்கிற இந்த செபத்தை கேட்டு ஆண்டவர் அற்புதங்களை செய்கிற தேவன், மகிமையை செய்கிற தேவன், உதவி செய்கிற தேவன், இரக்கத்தின் தேவன், ஏலேகின் தேவன் உமக்கு ஸ்தோத்திரம். எல்ஷடாய் தேவன் உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமுள்ள தேவன் உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் தேவன் உமக்கு ஸ்தோத்திரம். நினைப்பதற்கு வேண்டுவதற்கும் சொப்பனம் காண்பதற்கும் மிகவும் அதிகமாக செய்கிற தேவன் உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி கர்த்தாவே. அருமையான லெஸ்லியாவுக்காக ஸ்தோத்திரம். அருமை சகோதரி ரீட்டா அம்மாவுக்காக ஸ்தோத்திரம். கண்மணி பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி சேவைக்காக நன்றி கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அருமையான மகேந்திரையாவுக்காக ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகள், மருமக்குமார்கள், பேர பிள்ளைகளுக்காக நன்றி. அவர் சென்றிருக்கிற அந்த சுற்றுலா பிரயாணங்களுக்காக ஸ்தோத்திரம். நன்றி கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. தகப்பன் நித்திய வெளிச்ச நிகழ்ச்சிக்காக ஸ்தோத்திரம். சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நித்திய வெளிச்ச நிகழ்ச்சியில உலகமெங்கும் பல்வேறு இடங்களிலிருந்து ஆண்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்தளிக்கிற ஊழியக்காரங்களுக்காக ஸ்தோத்திரம். ஊழியக்கார குடும்பங்களுக்காக நன்றி. வார்த்தையை கேட்டு பலனடைகிற திருச்சபை மக்களுக்காய், ஜனங்களுக்காய், தேவ சனங்களுக்காய் நன்றி கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமை உமக்கு நன்றி. நாங்கள் ஒரு குடும்பமாக இணைந்து மூலம் அநேக குடும்பங்களுக்கு எங்களை ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறீர். உமக்கு நன்றி கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அருமையான லெஸ்லியாவுக்காய் ஸ்தோத்திரம். அவன் கொடுத்த ஞானத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த சுவிசேஷ ஊழிய பாரத்துக்காய் ஸ்தோத்திரம். தரிசனங்களுக்காய் நன்றி கர்த்தாவே. இந்த வானொலி சேவைக்காக தங்களுடைய முழு உழைப்பையும் தியாகத்தோடு செய்கிற இந்த ஊழியங்களை அறிந்திருக்கிறீர், கணக்கில் வைத்திருக்கிறீர் கர்த்தாவே. அதுக்குள்ள தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. பொருளாதார ஆசீர்வாதங்களை கட்டளையிடும்படியாக இயேசு நாமத்திலே செபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். முதலாவது அவருடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிற நமக்கோ ஒரு நன்மை கொடுக்கும் சொன்ன வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரை. கர்த்தர் ஊழியத்தின் தேவைகளை அபரிவிதமாய் சந்திக்கும்படி ஜெபிக்கிறேன் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவன் தமது மகிமையின் ஐஸ்வர்யத்தை உங்கள் குறைகள் எல்லாம் குறித்து இயேசுவுக்குள் இம்மையில நிறைவாக்கும் சொன்ன வார்த்தை ஆண்டவரை கர்த்தாவே பெரிய ஆண்டவர் தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம். எல்லா எலக்ட்ரானிக் தேவைகள் ஆண்டவரே கர்த்தாவே, பொருளாதார தேவைகள் ஆண்டவர், உபகரணங்கள் ஆண்டவர் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா கர்த்தாவே. அந்த வானொலி கருவிகள் எல்லாம் பாதுகாக்கப்படட்டும், நல்ல மிஷின்கள் பாதுகாக்கப்படட்டும். எல்லா தடைகளை மாற்றுகிற கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிப்பீராக. அருமையான லெஸ்லியாவுக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பீராக, நல்ல விவேகத்தை கொடுப்பீராக. ரீட்டாமாவுக்காய் ஸ்தோத்திரம். நன்றி கர்த்தாவே. அவர்களை இணைந்து ஏறெடுக்கிற ஜெபங்களுக்காய் ஸ்தோத்திரம், பிரசங்கங்களுக்காய் ஸ்தோத்திரம், ஊழியங்களுக்காய் ஸ்தோத்திரம். நித்திய வெளிச்ச நிகழ்ச்சியை தொகுத்து நடத்துகிற ஆண்டவர் ஊழியங்களுக்காய் ஸ்தோத்திரம். நன்றி கர்த்தாவே. அருமையான மகேந்திராவுக்காய் ஸ்தோத்திரம். அவருக்கு நல்ல தீர்க்காயுஷ பலனை கொடுத்திருக்கிறீர், உற்சாகத்தை கொடுத்திருக்க உமக்கு நன்றி.
ஆண்டவரே அவருடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், மருமக்கமார்கள், அவங்க செய்கிற ஊழியங்கள் எல்லாம் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இவர்கள் மூலமாக கனடா தேசத்துல, அமெரிக்கா தேசத்துல எழுப்புதல் உண்டாகட்டும். கர்த்தாவே நித்திய வெளிச்ச நிகழ்ச்சி மூலமா 110 நாடுகள் ஆண்டவரே வார்த்தையை கேட்கிற ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், ஜனங்கள் ரட்சிக்கப்படட்டும். ஆண்டவரே கர்த்தாவே உங்களுடைய தேவனுடைய வார்த்தையை கொடுக்கிற ஊழியக்காரங்களுக்காய் ஸ்தோத்திரம். ஊழிய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். தேவையோடு இருக்கிற ஊழியக்காரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இன்னும் ஆண்டவரை ஏராளமான ஊழியக்காரர்கள் சங்கமம் வானொலியை இணையட்டும். ஆண்டவர் ஏராளமான தேவ ஜனங்கள் இணையட்டும். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருமித்து நாங்கள் ஒருமித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கு, தேசத்தில் எழுப்புதலை உண்டு பண்ணும்படி, உம்முடைய ராஜ்யத்தின் பணியை விரிவாக்கும்படி கர்த்தாவே அர்ப்பணிக்கப்பட்ட ஜனங்கள் எழும்பட்டும், ஜெபிக்கிற ஜனங்கள் எழுப்பட்டும், உபவாசிக்கிற ஜனங்கள் எழும்பட்டும், வார்த்தையை போதிக்கிற ஜனங்கள் எழும்பட்டும். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் ஆண்டவர் தேவனுக்கு சாட்சி உள்ளவர்களாய் மாறட்டும். இயேசுவின் வார்த்தையை கேட்கிற ஜனங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் நடக்கட்டும். கர்த்தாவே இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கட்டும். கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஐயா. அருமையான அந்த வானொலி ஊழியத்துக்கு விரோதமாய், லெஸ்லியா குடும்பத்துக்கு விரோதமாய், மகேந்திரையா குடும்பத்துக்கு விரோதமாய் வார்த்தையை போதிக்கிற ஊழியக்கார குடும்பங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சுகவீனத்தின் ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள், தரித்திரத்தின் ஆவிகளை தடையை ஒண்ணு வருகிற சாத்தானுடைய வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில சபித்து நிர்மூலமாக்கி கட்டி ஜெபிக்கிறேன். கர்த்தாவே எல்லா பலவீனங்களும் மாறட்டும். ஊழியக்காரர் சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு எப்பொழுது மகிமை உண்டாகும்னு சொன்ன வார்த்தைக்காக நன்றி. பிரியமானவனே, உன் ஆத்மா வாழுகிறது போல எல்லாவற்றில் வாழ்ந்து சுகமாக இருக்கும் சொன்ன வார்த்தைக்காக நன்றி. கர்த்தாவே பொருளாதார ஆசீர்வாதங்களுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர் நன்றி. நான் சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நித்திய வெளிச்ச நேரத்துல கர்த்தருடைய வார்த்தையை நான் பகிர்ந்தளித்தேன். நானும் என் குடும்பம் என் ஊழியங்களும் ஆசீர்வாதமாய் இருக்கிறோம் சொல்லக்கூடிய ஊழியர்கள் எழும்பட்டும் ஆண்டவரே. சாட்சி உள்ள ஊழியர்கள் எழும்பட்டும். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்கிற ஊழியர்கள் எழும்பட்டும். கர்த்தாவே வார்த்தைக்காக வாழுகிற ஊழியர்கள் எழும்பட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே வார்த்தையை கேட்டோம், நாங்கள் இந்த வார்த்தையை கேட்டோம், நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டோம், ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லி எழும்புகிற தேவ ஜனங்கள் தேசத்தில் எழும்பட்டும். தேசத்தில் அந்த வானொலி ஊழியத்தின் மூலம் சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானத்தின் மூலம் நித்திய வெளிச்ச நிகழ்ச்சியின் மூலம் எழுப்புதல் உண்டாகட்டும். சிறுவர்கள் மத்தியில் எழுப்புதல் உண்டாகட்டும், வாலிபர்கள் மத்தியில் எழுப்புதல் உண்டாகட்டும், முதியோர்கள் மத்தியில் எழுப்புதல் உண்டாகட்டும், ஊழியக்கார குடும்பங்கள் எழுப்புதல் உண்டாகட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுலை போல ஆண்டவரே வேதத்தை பகுத்து போதிக்கிற ஊழியர்கள் எழும்பட்டும் ஆண்டவரே. தங்களுடைய தாலந்துகளை தாராளமாய் ஏராளமாய் பயன்படுத்தக்கூடியவர்கள் எழும்பட்டும் ஆண்டவரை. சுயநலமாய் ஆண்டவர் கர்த்தாவே சுயநலத்துக்காக வாழாதபடிக்கு பொதுநலமாக பிறருக்கு உதவி செய்கிற நோக்கத்தோடு, நன்மை செய்கிற நோக்கத்தோடு இந்த நித்திய வெளிச்ச நிகழ்ச்சியில் ஆண்டவரே தங்களுடைய தாலந்துகளை வெளிப்படுத்துகிற குடும்பங்களை எழும்பட்டும், ஊழியர்களை எழும்பட்டும், சகோதரிகளை எழும்பட்டும் ஆண்டவரே. நன்றி அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதிகாலை ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஊழியத்தை துவங்கும் போது ஆண்டவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அருமையான மகேந்திரையாவோடு இணைந்த ஆண்டவர் கர்த்தர் சகோதரி ஸ்டோலி குடும்பத்துக்காக நன்றி. ரஜினி அலங்காரமணி குடும்பத்துக்காக நன்றி. சகோதரி கருணா குடும்பத்துக்காக நன்றி. கர்த்தாவே அவங்களெல்லாம் பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க, மகிமைப்படுத்துங்கப்பா. இன்னும் ஆண்டவர் ஏராளமான குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவர். நன்றி அப்பா. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அதிசயங்களின் தேவன் உமக்கு நன்றி. உலகம் எங்களும் 110 நாடுகள் அந்த வார்த்தையை கேட்டு பலனடைகிற ஜனங்களுக்காக நன்றி. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே, உங்க நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. அருமையான ஆண்டவரை கர்த்தா, இந்த சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வான நித்திய வெளிச்ச நிகழ்ச்சி இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். அருமையான லெஸ்லியா குடும்பத்தை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு நல்ல சுகம், பல ஆசீர்வாதங்கள், பொருட்கள், வாதைகள் கூட சொன்னீங்களப்பா. கர்த்தாவை 51 ஆசீர்வதித்து சகல நோய்களுக்கு விலக்கி பாதுகாக்கிற தேவன் லெஸ்லியா குடும்பத்தை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அருமையான மகேந்திரையா குடும்பத்தை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். கர்த்தாவை நித்திய வெளிச்ச நிகழ்ச்சியில தேவ வார்த்தைகளை பகிர்ந்தளிக்கிற எல்லா ஊழிய குடும்பங்களையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். வார்த்தையை கேட்டு பலனடைகிற திருச்சபை மக்கள் தேவ ஜனங்களை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். தேசங்களை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். அமெரிக்க தேசத்தை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கனடா தேசத்தை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. சுற்றுலா சென்றிருக்கிற மகேந்திரையாருக்கு நல்ல பாதுகாப்பு உண்டாகட்டும். கர்த்தாவே உங்களுக்கு உதவி செய்யும்படி பணியுடைய ஆவிகள் தேவ தூதர்களை ஆண்டவரே கட்டவிழ்த்து விடுகிற ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம். அந்த ஊழியங்களுக்கு உறவினர் கிறிஸ்தவ எல்லா பலவான்களையும் ஆண்டவர் இயேசு நாமத்துல கட்டி அப்புறப்படுத்துகிற ஆண்டவர். தேவனுடைய ஆசீர்வாதங்களை இயேசு நாமத்துல கட்டவிழ்த்து விடுகிறேன். தெய்வீக சுகத்தை இயேசு நாமத்துல கட்டவிழ்த்து விடுகிறேன். பொருளாதார ஆசீர்வாதங்களை இயேசு நாமத்துல கட்டவிழ்க்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி. இந்த கிருபையின் கரம் கூட இருக்கட்டும். இந்த கிருபைக்குள்ளாக முடி மறைத்துக் கொள்ளும், இந்த வசனத்துக்குள்ளாக முடி மறைத்துக் கொள்ளுங்க. கர்த்தாவே தெய்வீக ஞானத்தினால் வல்லமினால் நிரப்புங்க, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம். நித்திய வெளிச்ச நிகழ்ச்சி நடக்கிற எல்லா காரியங்களும் பைபிள் ஸ்டடியா ஆண்டவரை கர்த்தாவே ஜெப வேலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரை கர்த்தாவினர் பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா. ஆண்டவரை கலந்துரையாடல் பகுதிகள் எல்லாவற்றிலும் பரிசுத்த ஆவியின் இடைப்படும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தாவே எல்லாவற்றிலும் உங்க நாமத்தை உயர்த்துகிறோம், உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. தகப்பனே ஜெபத்தை கேட்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ஐயா. தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நீங்களும் எனக்காக, ஊழியங்களுக்காய், குடும்பங்களுக்காக, ஆசீர்வாதங்களுக்காய் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you, God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று ஜீவ வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் 55வது அதிகாரம் 11வது வசனம். கர்த்தருடைய வார்த்தை தான் விரும்புகிறதை செய்து அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் கர்த்தர் தம் வார்த்தையை உறுதிப்படுத்தி நிறைவேற்றி ஆசீர்வதிக்கின்ற நாளை வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகர் கர்த்தர் பல முறை பேசியிருக்கலாம். சொப்பனங்கள் மூலமாக, தெய்வ ஊழியர்கள் மூலமாக, ஆவிக்குரியவர்கள் மூலமாக. அவைகளை நீங்கள் எதிர்பார்த்து காத்து இருக்கிறவைகள் இன்னும் நிறைவேறும் என்று கலங்கி போய் இருக்கிறவர்கள் கர்த்தரின் வார்த்தையானது வெறுமையாய் திரும்பாது, அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்பது. இன்றைக்கு கர்த்தர் உங்கள் நம்பிக்கையை விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி தாம் சொன்னதை நிறைவேற்றி ஆசிர்வதிக்கின்றார். இன்றைக்கு நாம் வேதத்திலிருந்து குறித்த காலத்தில் தம்முடைய வார்த்தையை எப்படி நிறைவேற்றினார் என்பதை குறித்து தியானிப்போம். முதலாவதாக அவர் காத்திருப்புகளை நிறைவேற்றுகின்றார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 37வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே யோசேப்பை குறித்து பார்க்கும் பொழுது தன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் சொப்பனத்தின் மூலமாய் தீர்க்க தரிசனம் கூறின காரியங்களினால் தன் சகோதரனுக்குள்ளே பகைமை ஏற்பட்டு நிர்வாணியாய் படுகொலையிலே தள்ளப்பட்டு அடிமையாய் விற்கப்பட்டான். கடந்து போன பாதைகள் கடினமாக இருந்தாலும் தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் குறித்த காலத்தில் நிறைவேற்றுவார் என்ற காத்திருப்பை கர்த்தர் யோசேப்பிற்கு நிறைவேற்றினார். யோசேப்பு அதிபதியாய் ஆசீர்வதிக்கப்பட்டான் என்பதை வாசித்தறிகின்றோம். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் உரைத்த வார்த்தைகள் நிறைவேறுவதற்காக காத்திருக்கின்ற காத்திருப்புகளில் இடையில் காணப்படுகின்ற ஏமாற்றங்கள், நஷ்டங்கள், இழப்புகள், துன்பங்கள் இவைகள் வந்தாலும் அவற்றில் யோசேப்பை போல உறுதியுடன் விசுவாசித்து உண்மையை காத்திருக்கின்ற உங்களின் வாழ்க்கையில் இன்றைக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கின்றார். இரண்டாவதாக பார்க்க தாமதங்களை அகற்றுகின்றார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18 நாம் வாசிக்கையில் அங்கே ஆபிரகாமிற்கும் சாராளுக்கும் கர்த்தர் தூதன் மூலமாய் காலத்திட்டத்தில் நிச்சயமாய் நீ ஒரு குமாரனை பெறுவாய் என்று கூறுகிறதை வாசிக்கின்றோம். ஆனால் அங்கு சாராளின் சரீரத்தின் நிலையை பார்க்கும்பொழுது ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்று போயிற்று. ஆபிரகாமோ முதிர் வயது இருந்தாலும் நாட்கள் சென்றாலும் கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடி செய்தருளினார். தேவன் குறித்திருந்த காலத்தில் ஈசாக்கை தந்து ஆசிர்வதித்ததை நாம் வாசித்தறிகின்றோம். எனக்கு அருமையானவர்களே, உங்களின் வாழ்க்கையிலும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற காரியங்கள் கால தாமதமாகிறதே என்றும் தீர்க்க தரிசனங்கள் என் வாழ்க்கையில் நிறைவேற எல்லாம் மரித்த நிலையில் காணப்படுகிறது என்றும் கலங்கி போய் இருப்பீர்களானால் கர்த்தர் சொல்லுகின்றார், தாமதித்தாலும் என் வார்த்தைக்கு காத்திரு, அது நிச்சயமாய் நிறைவேறும் என்கின்றார். இனி தாமதிப்பதில்லை என்கின்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் உங்களின் வாழ்க்கையில் பாரத்தோடு தேவ சமூகத்தில் நீங்கள் கர்த்தர் பேசின தீர்க்க தரிசன வார்த்தைகள் நிறைவேறும் என்றும் என் சூழ்நிலைகள் என்னை விழுங்க பார்க்கிறதே என்றும் கலங்கி போய் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களுடைய எல்லா பகுதிகளிலும் தம்முடைய வார்த்தையினால் நிறைவேற்றி ஜெயத்தை தந்து ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற யாரையும் உங்களின் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள், விசுவாசியுங்கள். இயேசு உங்களின் சூழ்நிலை மாற்றி விடுவித்து வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடையும். நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். யோபுவின் புத்தகம் 8ஆம் அதிகாரத்திலே ஒரு வசன கர்த்தர் பேசினார். அந்த வசனத்தை இன்றைக்கு தியானிக்க போகிறோம். 7வது வசனம் வாசிக்கலாமா? உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாய் இருக்கும். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நல்ல இது யாரு அப்படின்னா யோபுவோட ஃப்ரெண்டு பில்தாத். அவர் வந்து பிரதியுத்தரமா பேசிட்டு இருக்காரு யோபுக்காக. யோபு தன்னை குறித்த காரியங்களை ரொம்ப நான் ஏன் பிறந்தேன் அப்படிலாம் கேட்டு ரொம்ப அவருடைய காரியங்களை குறித்து பேசிட்டு இருக்காரு. ஆனா இவர் சொல்றாரு, உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் முடிவு எப்படி இருக்குமா, சம்பூரணமா இருக்கும் அப்படி சொல்றாரு. இந்த வார்த்தையை நமக்காக எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தர்னால உங்களோடு கூட பேசுவாராக. ஒருவேளை உங்க துவக்கம் மத்தவங்க பார்க்கத்தக்க பிரம்மாண்டமா இல்லாம இருக்கலாம். அது என்ன வேணா இருக்கலாம். பிசினஸா இருக்கலாம், ஊழியமா இருக்கலாம், உங்க படிப்பா இருக்கலாம், உங்க வீடு கட்டுகிற காரியமா இருக்கலாம், உங்க பிள்ளைகளுடைய எதிர்கால காரியமா இருக்கலாம். ஏதோ ஒன்று துவக்கம் ரொம்ப அற்பமா சின்னதா இருக்கிற மாதிரி இருக்கலாம். அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. ஐயோ இப்படித்தானே ஆரம்பிக்கிறோம், இப்படித்தானே இது தொடங்குது, இப்படித்தானே என் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா அது முடிவு பயங்கர சம்பூர்ணமா இருக்க போகிறது. ஆமென், அல்லேலூயா. தாவீதுடைய துவக்கம் ரொம்ப அற்பங்க. ஏன்னா தாய் தகப்பன் வெறுத்து, சகோதர சகோதரிகள் வெறுத்து, அந்த குடும்பமே வெறுத்து, எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்ட நிலையில இருந்த தாவீது இல்லைங்களா? அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. அப்படி இருந்த தாவீது, எபிரேய வேதம் சொல்லுகிறது, அப்படி இருந்த தாவீதை கர்த்தர் நேசித்தாரு பாருங்க. துவக்கம் பாத்தீங்கன்னா, அவருடைய பிறப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப அற்பம், எல்லாராலும் வெறுக்கப்பட்ட ஒரு அற்பம். ஆனா முடிவு எப்படி இருந்ததுங்க? சம்பூர்ண. ஆமென். அவர் இஸ்ரவேலின் ராஜாவாய் அவர் இருந்துதான் கடைசியா தெய்வ சன்னிதானத்துக்கு வந்தார். அப்படி இன்னைக்கு நம்ம நினைக்கலாம், நம்முடைய காரியம் எப்படி இருக்குமோ நினைக்கும் பொழுது அது சம்பூர்ணமா முடிவு பண்ண இயேசுவால கூடும். மோசேயின் பிறப்பு பாருங்க, அந்த துவக்கம் ரொம்ப அற்பம். பிறந்த உடனே அது எல்லாரும் குழந்தைகளை கொல்ல வேண்டிய கட்டளை வந்திருந்தது, ராஜாவின் கட்டளை. அதனால பிறந்த ஆண் குழந்தைகள் எல்லாரையும் கொன்று போட்டாங்க, தூக்கி நைல் நதியில போட்டாங்க இல்லைங்களா? ஆனா இவர் பிறந்த போது அவங்க அம்மா நினைச்சிருப்பாங்க, ஐயோ பொம்பளை பிள்ளையா பிறந்திருக்கலாமே, ஆம்பளை பிள்ளையா பிறந்து இந்த பிள்ளை சாக போகுது, நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு நினைச்சு 3 மாதம் அதை அழகா ஒளித்து வைத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒளித்து வைக்க முடியல. 3 மாதத்துக்கு அப்புறம் என்ன செஞ்சுட்டாங்க, அது ஒரு பேழையில வைத்து அதை கொண்டு போயிட்டு அந்த ஒரு ஆற்றுல கொண்டு போய் விடுறாங்க. அதே நதி நைல் நதியில கொண்டு போய் விடுறாங்க. ஆனா அவருடைய முடிவு எப்படி இருந்ததுங்க? ஓ, இஸ்ரவேலர்களை வழிநடத்துகிற ஒரு நல்ல தலைவனாய், ஆமென், கர்த்தருக்குள் தன்னை அடக்கம் பண்ணி கொண்ட தலைவனாய் மாறி போனான். இன்னைக்கு வேதத்துல யாரு வேணா நீங்க யோசிச்சு பாருங்க, துவக்கம் அப்படி இருந்திருக்கலாம், ஆனா முடிவு பயங்கர ஆசீர்வாதமா இருக்கும் இல்லைங்களா? அதனால இன்றைக்கு நீங்க எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை துவங்கினவர் அது சம்பூர்ணமாய் முடிக்க அவராலே கூடும். அவரை சார்ந்து கொள்ளுங்க. பெரிய அற்புதங்களை பாப்பீங்க. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, அதனால மனதை வேதனையோடு கலக்கத்தோடு அப்பா என் வாழ்க்கையில எதுவுமே சக்சஸா இல்லையே அப்படின்னு நினைக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் பேசிட்டு இருக்கீங்கப்பா. இது ஒருவேளை ஆரம்ப நிலையில அப்படி ஒரு அற்பமா காணப்படலாம், ஆனா கர்த்தர் அப்பா பிள்ளைகளுக்கு சம்பூர்ணமான முடிவை சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கீங்க நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து தியானிக்க நீங்க கிருபை தருவீராக. உங்களோட பாதப்படியில அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதிங்க. கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, கர்த்தர் மேன்மையாக வைப்பார். 21. நண்பர்களே, துக்கப்பட்ட அவமானப்பட்டு ஒன்றுமில்லாமல் கண்ணீரோடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் கரங்களின் கிரியைகளையும் வேலைகளையும் தொழில்களையும் ஆசீர்வதித்து பூமிக்குரிய எல்லா நன்மைகளையும் தந்து கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தரப்போகிறார். வியாதிகளுக்கு விலக்கி கனிதரும் மரங்களாக வளரும்படி செய்ய போகிறார். உங்களை தமக்கு பரிசுத்த ஜனங்களாக்கி அவருடைய நாமத்தை உங்களுக்கு தரித்து பரிசுத்த ஜாதியாகவும் ஆசாரிய கூட்டமாகவும் ஆவிக்குரிய மாளிகைகளாகவும் கட்டி எழுப்பி உன்னதங்களுக்குரிய எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதிக்க ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது அவருடைய சத்தத்திற்கு உண்மையை செவி கொடுங்கள், விசுவாசம் கொள்ளுங்கள், அவருடைய கட்டளைகளின் நடக்க உங்களை அர்ப்பணியுங்கள். அப்போது கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் தாமே நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.